எங்கே போனாலும் நெஞ்சு வலினா ECG எடு, ECG எடு, ECG எடுங்காங்களே, அப்படின்னா என்னது? இசிஜினா எலக்ட்ரோ கார்டியோகிராம். எலக்ட்ரோனா ஒரு எலக்ட்ரிக்கல், கார்டியோனா இருதயம், கிராம்னா ரெக்கார்டிங். ஸோ இருதயத்தினுடைய எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு கிராஃப், அவ்வளோதான். உடனேயும் என்ன பண்ணுவாங்க, ECG எடுக்கணும் அப்படின்னா உங்களை படுக்க வச்சுட்டு பன்னெண்டு லீடு அப்படி சொல்லுவாங்க. கையில் ரெண்டு, காலில் ரெண்டு மாட்டுவாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சில் ஒரு ஆறு லீடு மாட்டி விடுவாங்க. செஸ்ட்டில் வைப்பாங்க. அந்த எலக்ட்ரோட்ஸ் வச்சுட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு மிஷினில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு பேப்பரில் வரும், நல்ல சிறந்த ECG மிஷின்னு, நல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், இருதய மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஏ ஃபோர் ஷீட்டில் ஒரு மாதிரி ECG வரும். சில பேர்கிட்ட த்ரீ லீடு ECG வரும், சிங்கிள் லீடு ECG வரும். அந்த மாதிரி எடுப்பாங்க. நிறைய பேருக்கு ஒரு பெரிய தவறான ஒரு இது, ஆங்கிலத்தில் சொல்கிற மித் என்ன தெரியுமா, ECG எடுத்தால் ஷாக் அடித்து போயிடும் அப்படின்ட்டு. ஆனால் ஷாக் அடிக்காது. அது வந்து எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் அந்த இதில் இருக்கிறது தான். அது நம்ம நெஞ்சில் மாட்டுறதுனால ஷாக்லாம் அடிக்காது. நம்மளுடைய அந்த லீடெல்லாம் கனெக்ட் பண்ணி இருதயத்துக்கு உள்ள எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, இருதய துடிப்பை நம்ம ஒரு பேப்பரில் ரெக்கார்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். இது வந்து யாருக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது நெஞ்சு வலி இருக்குது, இல்லைன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இருதயத்தை அசஸ் பண்ணுறதுக்கு, இல்லாட்டி சில பேருக்கு டப்பு டப்புன்னு ஹார்ட்டு துள்ளி போடுற மாதிரி இருக்குது டாக்டர்ம்பாங்க. இருதய துடிப்பு வந்து சீராக இல்லாதவர்களுக்கு, கிறுகிறுப்பு மயக்கம் வர்றவங்களுக்கு, நடந்தால் ரொம்ப அசதியாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஸ்க்ரீனிங் டெஸ்ட் ECG என்று சொல்லக்கூடியது. இது எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இதோட சார்ஜஸ் வந்து ஒரு நூறுரூவாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் depending on hospitals and clinics இருக்கலாம். இது வந்து எல்லா கார்டியாலஜிஸ்ட்டு, ஃபிசிஷியன்ஸ், எல்லா மருத்துவர்களும் பயன்படுத்தக்கூடிய இருதய நோயை கண்டறியக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு காஸ்ட் எஃபெக்டிவ் டெஸ்ட் இந்த ECG டெஸ்ட் அப்படிங்கிறது. சரி, இதில் என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இருதய எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை பார்க்குறனால இருதய துடிப்பை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். சைனஸ் ரிதம்னு சொல்லுவாங்க. இருதயம் சீராக லப் டப் லப் டப்னு துடிக்கிறத பக்காவாக ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ரெகுலராக இருக்கும் ஹார்ட் பீட்டு. அறுபதுலேருந்து நூறுக்குள்ளே இருந்துச்சுன்னா நார்மல்னு அர்த்தம். சில பேருக்கு நான் சொன்னேன் இல்லையா, இருதயம் துள்ளி போட்ட மாதிரி இருக்குது, படக்கு படக்கு நெஞ்சு துடிக்குது, படபட போகிறது, மயக்கம் வருது. அவங்களுக்கு ECG எடுத்தோம்னா இர்ரெகுலர் ஹார்ட் பீட் இருக்கும். ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன், சூப்ராவென்ட்ரிகுலர் டக்கிகார்டியா, இல்லை வென்ட்ரிகுலர் எக்டோபிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அரித்தீமியாஸ். ரித்தம்னா என்னது? அவன் பாரு ரித்தமிக்காக இருக்கும் அப்படிம்பாங்க. ரித்தம்னா ஒரு சீராக இயங்குறது, அரித்தீமியானா சீர் இல்லாமல் இயங்கக்கூடிய இருதயம்.
So abnormal heart beat, அதான் இர்ரெகுலர் ரிதத்தை தான் அரித்திமியாங்கிறோம். அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான டெஸ்ட்டு. மற்றபடி ஒருத்தருக்கு நெஞ்சுவலி இருக்குது, இல்லை சர்க்கரை வியாதி ரொம்ப வருஷம் இருக்குதுன்னா சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வந்திருக்குதா, இல்லை அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, அண்ணன் தம்பிக்கு இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கக்கூடியவங்களுக்கு ECG எடுத்து அதில் சில சேஞ்சஸை வச்சு இருதய ரத்த குழாய் அடைப்போ மாரடைப்போ வந்திருக்கிறத கண்டுபிடிக்கலாம். இது மட்டும் கிடையாது, இது வந்து எலக்ட்ரோ கார்டியோகிராம்னு ஓபியில் எடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். பட் இந்த எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டியை நம்ம பார்க்குறது தான் மானிட்டர்ஸில் பார்ப்பாங்க. கார்டியாக் மானிட்டர்ஸில், ஐசியூவில் உள்ள மானிட்டர்ஸில், ஆப்ரேஷன் தியேட்டர் மானிட்டர்ஸில், ஏஞ்சியோபிளாஸ்டிக் கேத்ல பண்ணுற மானிட்டர்ஸில், பைபாஸ் தியேட்டரில் எல்லாமே இந்த கிராஃபில் வர்றது அப்படியே லைவாக அந்த ரெக்கார்டிங் போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஏஞ்சியோபிளாஸ்டி ஸ்டென்ட் பண்ணும்போது, இல்லைன்னா ஒரு அப்பண்டிசெக்டமி, கோலிசிஸ்டமி, பைபாஸ் ஆப்ரேஷன் இதில் எது பண்ணும்போதும் உங்கள் இல்லை மாரடைப்பை வந்து அவங்கள ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கும் போது, இல்லை உயிருக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய வேறு வியாதிகள், லங் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு ஐசியூவில் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, அந்த இருதய துடிப்பை மானிட்டர் பண்ணுறது அதுவும் பண்ணுவாங்க. பட் இசிஜிங்கிறது ஒரு ரெக்கார்ட், ஒரு கிராஃபிக்கல் ரெக்கார்டு, ஒரு பேப்பரில் ஸ்க்ரீனிங் டூல், ஒரு வெளிநோயாளிகள் பிரிவில் செய்யக்கூடிய ஒரு விலை குறைந்த ஒரு மிகச்சிறந்த பரிசோதனை. இதை எடுக்கிறதுல எந்த பொதுமக்களும் தயக்கம் காட்டவே கூடாது. உங்களுடைய குடும்ப மருத்துவரோ, உங்களுடைய ஃபிசிஷியனோ, உங்கள் கார்டியாலஜிஸ்டோ, யார் உங்களுடைய உங்களுக்கு மருத்துவர்கள் ECG எடுக்கனாலும் உங்களுக்கு எந்த பெரிய சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் ECG, இருதய இரத்த குழாய் அடப்பையும் இருதய துடிப்பையும் சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த டெஸ்ட்.